ஆ
துரியோதன மன்னன் கீழே விழுந்தார் இல்லையா, நம்ம மைத்துனர் விழுந்து விட்டாரு.
ஆ கோயந்தனார் தானே, மச்சன முறை தானே
ஆமா, தூக்கி விட்டு ஒரு சொம்பு தண்ணி கொடுக்க கூடாதா அப்படின்னு சொல்ல கிடையாது.
ஆ ஆ அப்படின்னு சொல்லிவிட்ட ஒரு வார்த்தை
குனிந்து வரக்கூடாதா குருடன் மகனே அப்படின்னு சொல்லிட்ட.
ஒரே மகனே ஒரே மகனே ஒரே மகனே.
அப்படி சொன்னதும் அவங்க தம்பிமார் தொண்ணூத்தி ஒன்பது பேர் விழுந்தாங்க இல்லையா, அந்த கண்ணன் பெத்தது அத்தனையும் குருடா.
ஆ இது சும்மா தம்மாசி ஒரு கிண்டலா தம்மாசியா மச்சன கொஞ்ச நாள் முறை தானே சொல்லிவிட்டேன்.
அவட தம்பி சொல்லிட்ட.
ஆஹா
அவன் நான் சொன்னதை கூட பெருசா நினைச்சுக்கல.
ஆ
என் பக்கத்திலே பீமசேனர் இருந்தார் பார், அவர் இருக்க நான் இந்த வார்த்தையை சொல்லி கை கொட்டி சிரித்தேன் என்று அதை மனதில் பகையாக வைத்துக் கொண்டார்.
ஆ ஆ ஆ வைத்து கொண்டார்.
என்ன நினைத்து இருக்காரோ தெரியாது.
தெரியாது.
அப்படி இருந்தாலும்
அவங்க ஊரு குடும்பம் போகல, வந்து போறவங்க அதோட சரி, அதுல இருந்து இன்னும் பார்க்கல, போயிட்டாங்க.
வந்து போனவங்க தான் மன கஷ்டத்தோட போயிட்டாங்க.
கோயந்தனாராஜா உன் மனசு கேட்கல, மச்சன முறைதானே பாவம் சோறு முடிஞ்சு சாப்பிடாத கூட்டாங்க.
ஆமாடா குமாரு, அப்படி மன கஷ்டத்தோடு திரும்பி சென்று விட்டார்.
ஆ
என்ன ஏதோ காரணம் தெரியல.
ஆ தர்மராஜா ஒரு பக்கம் கூப்பிடுறாரா?
மன்னவர் வரும்படி உத்தரவு. ஆமா, எங்க வீட்டுக்காரர் இருந்தா இரு, எங்க வீட்டுக்காரர் இருந்தா தங்களின் மனைவி திரௌபதி பாஞ்சாலி ஏகஜேனி வந்துட்டாங்கன்னு போய் சொல்லு.
ஆ ஆ பாஞ்சாலி ஏகஜாலி சொல்லிட்டு ஐயா.
போ
கருப்பூரு கருமுரு நருமுரு நருமுரு டாய்
பாட்ட பூரா
ஐயா பிரபு, அம்மன் வந்திருக்கு,
ஓயா, பாஞ்சாலி அம்மன் வந்து விட்டார்.
வந்துருச்சு ஐயா.
அருகாமல் கொண்டு வா.
இதை கொண்டு வரங்க அம்மா, போய் பாரு இருக்கிறாரு.
குமாரு வீட்டுக்காரர் இருக்காரா? புண்ணிய மூர்த்தியிலே மூத்தவர் தர்ம மகாராஜா இருக்கின்றாரா?
ஆ மூத்தவரே தருமராஜ் எல்லாம் பொறுமை அம்மா.
சிம்மாசனம் போடுறா.
ஏ குர்ரா தூக்கி அவருக்கு
ஏய், நீ வந்து தூக்கிட்டு வாடா.
ஆறு அவன் என் மனம் ஒரே கழிச்சு போட்டான் பாரு.
நான் போய் பார்க்கட்டேன்.
போய் பாரு.
ஓஹோ
பாரு பாரு.
மன்னவா,
அம்மா திரௌபதா,
வணக்கம் சுவாமி, வணக்கம் சுவாமி.
நல்லபடியாக வாழ்ந்திருப்பாய்.
ஐயா தர்மசூ
மாமா கூப்பிடுறாரு பாரு. தனியா படுக்கிறாடா மாமா கூப்பிடுறாரு. எந்த நான் தூக்கத்திலே இருக்கிற பாரு.
மன்னவா, தங்களின் பாதத்திற்கு தங்களின் மனைவி பாஞ்சாலி ஏகஜேனி திரௌபதி ஒரு கோடி வணக்கம் சுவாமி.
திரௌபதா, அவ பாவனாக கரத்தே எனது தேவி பாஞ்சாலத்தில் மகளே நீருடி வாணி.
வந்து எந்த பாதம் சொந்தமாய் பணிந்தாயார். வந்து எந்த பாதம் சொந்தமாய் பணிந்தாயார். பாதம் பெற்று நேசமா வாழ்த்து. திரௌபதா, பாஞ்சாலி, பாரதம் வந்திருக்கிறார்.
சுவாமி சொல்லுங்க.
நல்லபடியாக வாழ்ந்திருப்பாய் என்று.
மனமகிழ்ச்சியானே. இன்றைய தினத்தில் என்ன என்ன காரணம் தெரியல, நான் அரண்மனையில் இருந்த என்னை சீக்கிரம் மறுபடி உத்தரவு எதனால சொல்லுங்க.
அரண்மனையில் இருந்த உன்னை அரண்மனையில் அமர்ந்திருக்கிறார். யார் வருகிறார் என்று பார்க்கிறார்.
சரிங்க.
அந்த பாண்டவாரை பார்க்க வேண்டி உத்தமன விதுரராஜனே உத்தமன பார்க்க வேண்டி யாருங்க அமைச்சரே? குமார் ஏம்பா ஏ சங்க ஏய் தட்டி விட்டுக்கிறான் தங்கவேலு இந்திரபிரஸ்தத்தை நாடி வந்துட்டோம்.
ஆமா.
என் அண்ணன் பிள்ளைகளா இவர் ராஜாக்களா இருந்தா உன்னை பார்க்க உன் சிறிய தந்தை விதுர வந்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு வா.
ஆ ஆ ஐயா.
யாரது?
ஆ மெரூன் மெரூன்
ஏய், உங்க சித்தப்பா.
ஒரு சுத்தமா. அதான் அதான்.
சித்தப்பாராவளை வரக்கூடிய விதுராய்வார் வந்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
சரி, அவர் வந்திருந்தால் உயர்ந்த சிம்மாசனத்தை அவர்
ஆ இது போது. ஆ ஒரு மறுபடியும் திட்டம்.
சரியா?
ஓ.